அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், நாள்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் தீர கார்த்திகை முதல் நாள் ஒரு மணி நேரம் வீட்டில் தீபம் ஏற்றணும். நான் சொல்கிற இந்த ஒரு மணி நேரம் ரொம்ப சூட்சமம். குரு பகவானுடைய பரிபூர்ணமான அருளால் கார்த்திகை முதல் நாள் இந்த தீபம் ஏற்றும் அத்துணை பேரின் இல்லத்திற்கும் குரு பகவான் பணத்தை வாரி வழங்குவார், கஷ்டங்களை தீர்ப்பார், மனத்தெளிவை உண்டாக்குவார். நமது Uru Manthrigam சேனலில் தொடர்ந்து பல அற்புதமான விஷயங்கள் ரொம்ப எளிமையாக சூட்சமமாக சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 16/11/2024 கார்த்திகை 1 சனிக்கிழமை காலை 7 மணியிலிருந்து 8 மணி வரை, அல்லது மதியம் 2 மணியிலிருந்து 3 மணி வரை, அல்லது இரவு 9 மணியிலிருந்து 10 மணி வரை, 3 நேரம் கொடுத்துருக்கேன். இந்த மூணுமே குரு ஹோரை. இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த ஒரு மணி நேரம் முழுமையாக 3 நேரமும் ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு மணி நேரத்தை தேர்ந்தெடுத்தால் போதும். தீபம் எங்கே ஏற்றணும்? உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது சமையலறையில் ஒரு சிறிய தட்டில் கொண்டை கடலை பரப்புங்க. கொண்டை கடலை கிடைக்கலையா பரவாயில்ல, ஏதேனும் இலைகள், மருதாணி இலை அல்லது வில்வ இலை அல்லது துளசி இலை அல்லது அரச இலை அல்லது வன்னி இலை, ஏதாவது ஒன்று பரப்பணும். பரப்பி கொண்டைக்கடலை கிடச்சிச்சின்னா கொண்டைக்கடலை சமைக்காமல் அப்படியே கொண்டைக்கடலை வைத்து அதன் மேலே தீபம் ஏற்றுங்கள். அல்லது நான் சொன்ன இலைகளை எந்த இலை கிடைத்தாலும் சரி அந்த இலையை வைத்து அதற்கு மேலே ஒரு விளக்கு, அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் எரிய வேண்டும். இந்த தீபம் ஒரு மணி நேரம் எரியணும். தீபம் ஏற்றி அந்த தீபத்தை தொட்டு வணங்கிட்டு உங்கள் அடுத்த கட்ட வேலையை நீங்கள் பார்க்க போங்க. ஒரு மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர வைத்து விட்டு எதை எதை எங்கே வைக்கணுமோ அங்கே எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கொண்டக்கடலையே நீங்கள் பிரசாதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த இலைகளை அப்புறப்படுத்திடலாம். அந்த விளக்கை எடுத்து வழக்கம் போல் வச்சுக்கலாம். அற்புதமான சூட்சமம் செஞ்சு பாருங்கள். ஒரு சில நாள்லேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு செய்திகள் நல்ல செய்திகளாக உங்கள் குடும்பத்திற்கு வந்து சேரும். இந்த சேனல் தொடர்ந்து உங்களுக்காக இந்த மாதிரி ரொம்ப எளிமையான சூட்சமங்களை சொல்லிக்கிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். அன்பானவர்களே, 2025ஆம் ஆண்டு 12 மாதமும் உங்களுக்கு பணவசிய சூட்சமங்களை சொல்லித்தர பணவசிய பயிற்சி 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றோம். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒவ்வொரு மாதத்தின் கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு 21 சூட்சமங்கள் அந்த மாதத்தின் முதல் நாளே சொல்லித்தரப்படும். வருடம் முழுவதும் மாதம் மாதம் உங்களுக்கு 21 சூட்சமம் சொல்லித்தரப்படும். இந்த குழுவில் சேர கட்டண விவரம் தெரிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.